மதுரை மாட்டுத்தாவணி. ஸோ தெரியுதா மதுரை கார்பரேஷன்ஸு? ஸோ இங்கேருந்து இப்போ தான் கிளம்புறேன். மணி இப்போ வந்து நாலு முப்பத்தஞ்சு தெரியுதா? நாலு முப்பத்தஞ்சுக்கு நம்ம பஸ்ஸு எடுத்தாச்சு. பாய் மதுரை மக்களே. இருந்தது என்னமோ மூணு நாள் தான். கொஞ்சம் போகும்போது கஷ்டமாக இருக்கு. ஏன்னா நல்ல தரிசனம், கருப்பு சாமி, ரக்காய் கோவில் எல்லாம். மீனாட்சி அம்மனை தான் பார்க்க முடியல. அடுத்த வாட்டி பார்ப்பேன்னு நினைக்கிறேன். பாய். கஷ்டமாக இருக்குது கொஞ்சம். சரி, அது வந்து என்ட்ரன்ஸ், இது வந்து அவுட்டர்.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே. உங்கள் நம்பர் நீங்கள் கொடுக்கல. நாலு நாலரை ஆகும். நாலு மணிக்கெலாம் ஓப்பன் ஓகேண்ணே.
பார்த்தேன். அப்புறமேட்டு தான் சரி இல்லை ஷூட்டிங் அங்கே இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் தான் சரின்ட்டு அதுக்குள்ளே வண்டி புக் பண்ணிட்டாங்க. வணக்கம் மக்களே, சில் வித் ஜிவிக்கு உங்களை மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். எஸ், இன்றைக்கி டிசம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நம்மளோட வருஷத்தின் கடைசி பகுதியில் இருக்கும். நிறைய பேர் மழையில் சஃபர் ஆகிருப்பீங்க. பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மழைன்னா வெளியில் போகாதீங்க. இது நான் உங்களுக்கு வந்து ஒரு சிஸ்டராக சொல்கிற அட்வைஸு. நானும் கண்டிப்பாக வெளியில் போக மாட்டேன். நல்லபடியாக வந்து நம்மளோட மதுரை ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தாச்சு. என்ன என்னென்னா நான் சொல்கிற சொன்னால் அது வந்து நடக்கவே மாட்டேன்றது. ஸோ அதுக்காக தான் நான் என்ன பண்ணிட்டேன், போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம மக்கள்கிட்ட நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ இன்றைக்கி டிசம்பர் ஒன்று, இன்றைக்கி பிறந்தநாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னோடய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். திருமண நாள், வளகாப்பு, what ever it is, எல்லா சொந்தங்களுக்கும் நான் சொல்லிக்க வருவேன். அப்புறம் மணி வந்து ரொம்ப ரிக்வஸ்டடாக ஒரு பத்து பதினஞ்சு மெசேஜ் போட்டு சாவடிக்கிறான். உனக்கு தாண்டா இது, happy birthday Mani, God bless you. நான் நிஜமாக மொபைலே எடுக்கலை மூணு நாளாக. நான் ஏன்னா அவுட்டோர் போனதுனால பேச முடியல, என்ன சொல்கிறது, ரிப்ளை பண்ண முடியல.
யாருக்கும் ரிப்ளை பண்ணுற அளவுக்கு டைமும் இல்லை. அதனால தான் பேசி வீடியோஸ் போடுறேன். இன்றைக்கி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, ஹாப்பி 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 பர்த்டே. அதே மாதிரி சந்தோஷ் நேச்சர் லவ்வர், நீ வந்து அங்கேருந்து ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் அப்படின்னு நீ சொல்லியிருந்தம்மா. பட் நாங்கள் வந்து அங்கே மதுரைன்னா மதுரையிலே கிடையாது. மதுரையிலேருந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வேறு எங்கேயோ உள்ளே இருந்தோம். ஸோ அங்கேருந்து ஒரு ட்ரிப்பு, அங்கேருந்து தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்லேருந்து அங்கே உள்ள ஒரு ஏரியா ஷிஃப்டிங் போச்சு. திரும்ப அங்கேருந்து அங்கே ஒரு ஷிஃப்டிங் போச்சு. ஸோ நாங்கள் எங்கே இருக்கோன்றது எங்களுக்கே தெரியல. அதனால தான் என்னால் வந்து எதுவுமே சொல்லவே முடியல. ஒரு இடத்துல அப்படின்னா பரவாயில்ல, மூணு இடம் ட்ரிப்பாகி ட்ரிப்பாகி நாங்கள் போயிட்டு வந்தோம். அதனால் நாங்கள் எங்கே இருக்கோம்னு சொல்லவே முடியல. நல்ல தரிசனம். அந்த சடனாக இம்மீடியட்டாக நான் கிளம்பி போன விஷயங்கள் தான் நான் உங்களோட ஷேர் பண்ணேன். இது வரைக்கும் யாரும் அப்படி போட்டிருக்க மாட்டாங்க. இதுதான் நம்ம சேனலில், நம்ம இன்ஸ்டாகிராமில் உங்களுக்கு கருப்புசாமி அருவாளை நான் காட்டியிருக்கேன். இனிமேல் இது வைரல் ஆகும். இனிமேல் போகிறவங்க வர்றவங்க எல்லாருமே எடுத்து போடுவாங்க. ஏன்னா புது விஷயத்தை புதுப்பிக்கிறது தான் நம்ம வேலை. காப்பி அடிக்கிறவங்க காப்பி அடிச்சுட்டு தான் இருப்பாங்க. அதுக்காக நான் போடாமலாம் இருக்க போகிறதில்ல. எதாக இருந்தாலும் நான் தைரியமாக தான் போட தான் போகிறேன். நல்ல படங்கள் அப்படின்னு சொல்லி இந்த வருஷத்தில் பார்த்தா போன வருஷம் எந்த படமுமே நான் பண்ணலை. இந்த வருஷத்துக்கான படங்கள் என்னென்ன கமிட் ஆயிருக்கேன்னு பார்த்தா திடீர் திடீர்னு தானே கமிட் ஆகிறோம். அதனால் எனக்கே இது ஷாக் தான். நம்ம இந்த வருஷம் நிறைவு பகுதியாக வந்து மிஸ்கின் சாரோட ட்ரெயினில் நான் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். லெஜண்ட் டைரக்டரோட ஒர்க் பண்ணது எல்லாமே. அதுக்கப்புறம் நம்மளோட ஃபேவரட் டைரக்டர் சொல்லிக்கலாம், கடைக்குட்டி சிங்கம், எனக்காக பேர் வாங்கி உளவுத்துறை ஜான்சரான் பேர் வாங்கி கொடுத்த டைரக்டர் நம்மளோட Pandiraj sir and Jagan sir and அந்த டீம். மீண்டும் அவரோட இணைஞ்சு அடுத்த படம் பண்ணுறேன் அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதில் என்ன கேரக்டர்னு படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, நான் சொல்ல முடியாது. ஸோ என்ன தான் வந்து அதான் சொல்கிறேனே, கடவுள் நம்மளுக்கு கொடுக்கணும்னு நினச்சிட்டா யாரும் தடுக்க முடியாதுன்னு. அதே மாதிரி தான் இது வந்து மதுரை வந்து புது அனுபவமாக தான் இருந்துச்சு. ஸோ நம்மளுக்கு மீறின சக்தி கடவுள். ஸோ வேறு யாராக இருந்தால் யார் வேணால் என்ன வேணால் சொல்லட்டுமே, ப்ரே மட்டும் பண்ணுங்க போதும், நம்மளுக்கான விஷயம் நம்மளை வந்து சேரும். ஸோ அடுத்த படம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சரி முடிச்சதுக்கப்புறம் சொல்கிறேன். ஏன்னா நான் சொல்லணும்னு எக்ஸைட்டாக தான் இருக்கேன். பட் என்ன பண்ணுறது, அதனால் நான் முடிச்சதுக்கப்புறம் சொன்னால் நானும் கொஞ்சம் நிம்மதியாக சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருப்பேன். அது இன்னும் ஒரு ஆறு மாதம் கழித்து கூட வரட்டுமே, ஆனால் முடிச்சதுக்கப்புறம் சொன்னால் முடித்தோன்ற ஒரு நிம்மதியோடு இருக்கும். அந்த மாதிரி எப்படியும் நல்லபடியாக இந்த வருஷத்தில் நல்லபடியாக மூணு படம் பண்ணிட்டோன்ற ஒரு நிறைவு வந்து இன்னும் முடியல. ஏன்னா பாதி பாதி பேலன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன விஷயம், அப்புறம் மருமகளும் நீங்கள் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. மருமகள்லாம் ஆல்ரெடி நான் நடித்து முடித்து அவங்க எபிசோடு ஆல்ரெடி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் இந்த கேப்பில் கிடைக்கும்போது நான் போனேன். சீரியல்ஸ் வேறு எதுவும் வரலையானா சீரியல்ஸ் வரும்போது ஜீ தமிழில் ரெண்டு சீரியல் வந்தது, என்னால் ஒத்துக்க முடியல. ஏன்னா இந்த படம் கமிட் ஆனதுனால படத்தை மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக நான் வந்து சீரியல் ஒத்துக்கவே இல்லை. ஏன்னா ஏதோ ஒரு சேனலில் என் மூஞ்ச பார்க்குறீங்க போதும் அப்படின்ற மாதிரி நான் விட்டுட்டேன். ஏன்னா இது எல்லாமே கொஞ்சம் நல்ல படங்கள்ன்றதுனால நான் வெயிட் பண்ணி இது பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி சண்டே, எல்லோரும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பீங்கன்னு சொல்ல முடியாது, ஏன்னா சூழ்நிலை அப்படி இருக்குது. இதை பாருங்கள், இப்பயும் சொல்கிறேன், டிவி பார்க்குற பழக்கம் கிடையாது. டிவி இல்லைன்னாலும் என்கிட்ட அது பேர் என்ன சொல்கிறது, டிவி கனெக்ஷனும் கிடையாது. ரெண்டு படத்துலேயும் நான் வித்தவுட் மேக்கப், இப்போ எப்படி வித்தவுட் மேக்கப்பில் இருக்கிறனோ அப்படி தான் நாலு நாளும் எனக்கு சுத்தமாக தூக்கம் கிடையாது. ஸோ ஆஸ் யூஷுவல் ஜிம்முக்கு போக கிடையாது. நாலு நாள் ஜிம்முக்கு போகலைன்னு சொல்ல முடியாது, ஒரு ஆயிடுச்சு, ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே இருக்கும். ஏதாவது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ரொட்டீனாக போயிட்டேன் அப்படின்னா அடுத்தடுத்த நாள் நம்மளுக்கு ஏதாவது ஒரு தடைகள் வந்துடுது. ஸோ அதெல்லாம் தகர் தகர்த்து எரிஞ்சு திரும்பவும் வந்து ரிகைன் ஆகணும்னு நான் பார்க்குறேன். ஸோ பார்க்கலாம், வெயிட் பண்ணி தான் பார்க்க முடியும். ஸோ சேஃபாக இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. எத்தனை பேர் இந்த வீடியோஸை பார்ப்பீங்கன்னு கூட தெரியாது. ஏன்னா நேற்றெல்லாம் எனக்கு வந்து நேற்று மார்னிங் சென்னைக்கு வரும்போது ஒரு டூ ஓ கிளாக் நினைக்கிறேன், பிபிஆரா சம்திங் அந்த பஸ்லேருந்து கோயம்பேடுன்னு சொல்லி ஏறி அங்கே அந்த பஸ்ஸோட ட்ராவல்ஸ் உங்களுக்கு நான் பின்னாடி அட்டாச் பண்ணுற பாருங்கள். ஏறி பெருங்குளத்தூர்லேயே இறக்கி விட்டுட்டாங்க. இறக்கி விட்டு அவங்க ஒரு வேன் அரேஞ்ச் பண்ணி அதுலேருந்து நாங்கள் தட்டு தடுமாறி வடபழனி வந்து அதுக்கு மேலே அந்த மிட் நைட்டுக்கு நாங்கள் ஆட்டோக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்து வீட்டுக்கு வந்து சேரும்போது மணி ரெண்டு மணி. அதுக்கப்புறம் தான் தெரியுமே எனக்கு ரெட் அலர்ட் அப்படின்னுட்டு. ஏன்னா மதுரையிலேருந்து டூ ஹவர்ஸ் மட்டும்தான் எனக்கு நாமகிரிப்பேட்டைக்கு ட்ராவல்ஸ் இருந்தது. இந்த விஷயம் இப்படி தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நான் போய் ஃபேமிலி எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருப்பேன். இன்னும் கார் ரெடி ஆகலை. இன்சூரன்ஸில் இவ்வளோ டெட் ஸ்லோவாக பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. டுவெண்ட்டி டூ டேஸ் ஆயிடுச்சு காரை நம்ம ஒப்படைச்சி. இன்னுமே கார் வந்து டாப் மட்டும்தான் ரெடி பண்ணியிருக்காங்க. இன்னும் ஃபுல் ஃப்ளெட்ஜாக எப்போ ரெடியாகி கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கோவிலுக்கு போகணும்னு நினச்சிட்டே இருக்கும்போது கருப்புசாமி பதினெட்டாம் படி கருப்புசாமி அருள் வந்து எனக்கு கிடச்சிது. ரக்காய் கோயில் கிடச்சது எல்லாமே வந்து எனக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் தான். மீனாட்சி அம்மன் பார்க்க முடியலன்ற இது வந்து மதுரை மூணாவது வாட்டி போகிறேன்னு நினைக்கிறேன். பட் இந்த வாட்டி தான் நான் கொஞ்சம் மூணு நாள் இருந்த மாதிரி, மற்ற நாள்லாம் போன உடனே வந்துடுற மாதிரி ஏதோ ஒரு செவன் இயர்ஸ் பேக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக ஞாபகம் கூட இல்லை. ஸோ இந்த மாதிரி மீடியாவில் அப்போ இருந்து நம்ம போட்டிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு மெமரிஸாகவும் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் போனோன்னு அது வந்து நம்மளுக்கு காட்டும். எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. Bye, love you, happy birthday once again for all. Bye.